கான்ட்ரவர்சிஸ்க்கு பேர் போன நம்ம அக்கா கேரலினோ மரேன் பாரிஸ் பேட்மிண்டன் செமிஃபைனல்ஸ்ல ஜம்ப் பண்ணி ஓங்கி ஒரு ஷாட் அடிக்கும் போது லேண்டிங் சரியா பண்ணாம நீ ட்விஸ்ட் ஆகி வலி தாங்க முடியாம கதறி அழுதாங்க. இன்னொரு 10 நிமிஷம் இருந்திருந்தா மேட்சை ஜெயிச்சிருப்பாங்க. கோச் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி நீல ஒரு பிரேஸையும் மாட்டி விட்டு மேட்சை கண்டினியூ பண்ண வைக்க அவங்க எடுத்து வச்ச ஒவ்வொரு அடிக்கும் இன்ஜுரி அதிகமாகி ஒரு கட்டத்துல சுத்தமா விளையாட முடியாம மேட்சை நிறுத்திட்டு கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. புதுசா கேரலினோவை பாக்குறவங்களுக்கு ஐயோ பாவம் இப்படி ஆயிருச்சுன்னு நினைப்பீங்க. ஆனா அக்காவை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும்.
இது Action மேடம்.
2024 மட்டும் இல்ல, 2020 ஒலிம்பிக்ஸ்லயும் இன்ஜுரி ஆகி பாதியிலே வெளியே போக சோசியல் மீடியால ஃபேன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒரு டைம் இல்ல ரெண்டு டைம் கேரலினோவை கர்மா வச்சு செஞ்சிருச்சுன்னு எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துனாங்க. அதற்கு காரணம் 2016 ரியோ ஒலிம்பிக்ஸ்ல அக்கா செஞ்ச சம்பவம். அப்படி செமிஃபைனல்ஸ்ல சைனாவை சேர்ந்த அவங்க ஆப்பனண்ட் லீ 2024ல கேரலின் அடிக்க முயற்சி பண்ண மாதிரியே ஒரு ஜம்ப் ஷாட் ட்ரை பண்றப்ப கேரலினுக்கு அடிப்பட்ட அதே மாதிரி முட்டிங்கால் ட்விஸ்ட் ஆகி கோச் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறப்ப கேரலின் அம்பையர் கிட்ட போய் சும்மா சும்மா லேட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் என்னன்னு முடிச்சுட்டு வர சொல்லுங்கன்னு சொல்ல லீ ஒரு நீ பிரேச மாட்டிட்டு மேட்சை கண்டினியூ பண்ண முயற்சி பண்ணி போராடி தோர்த்தும் போக அப்ப கேரலினாவோட ஆட்டிடியூட் சுத்தமா சரியில்லை. இது பத்தாதுன்னு போஸ்ட் மேட்ச் இன்டர்வியூல அவளுக்கு இன்ஜுரி எல்லாம் இல்லைங்க, சும்மா நடிக்கிறாங்கன்னு தேவையில்லாம வாய விட 2016ல லீக்கு இன்ஜுரி ஆனப்ப இவங்க நக்கல் பண்ணதோட கர்மா தான் அடுத்த ரெண்டு ஒலிம்பிக்ஸ்லயும் உங்களை விளையாட விடலைன்னு பேட்மிண்டன் கம்யூனிட்டியில கழுவி கழுவி ஊத்துனாங்க.